பாம்பு வால் ஆட்டிக்கிட்டு இருக்கிற வால் மாத்திரம் ஆடிக்கிட்டு இருந்தால் கூட நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மயக்கம் போ, அது தலையில் அடிச்சுவிட்டு செத்து போச்சுன்னு கூட வால் ஆடிக்கிட்டு இருந்தால் கூட ஆபத்து. அதுதான் பாஜக. மனித இன விரோதிங்க. waqf வாரியத்துக்கு ஒரு கோவிந்தராஜ ஐயங்காரன் நீ போடலான்னாக்கா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு ஒரு அப்துல் வகாப்பை போடலாம்ல, இதே சட்டத்தை பயன்படுத்தலாம்ல. கறி திங்க கூடாதுங்கிற, பர்தா போடக்கூடாதுங்கிற, நீ வந்து கோயிலுக்கு வந்து அது அவங்க வழிபடுற தலத்துக்கு பெண்களுக்கு உரிமையை கொடுக்குறியா? நீ முதல்ல திரௌபதி முர்முக்கு உரிமையை கொடு. அவங்கள நீ படுத்துகிற கேவலத்திலிருந்து முதல்ல அவங்கள நீ விடுதலை பண்ணு. இந்து கோயிலுங்கிறாங்களே, இந்துங்கிற பேர் யார் கொடுத்தா? வேதங்கள்ல இருக்குதா இந்துன்னு? பிராமண மதம் தான் இது பேர். இந்து மதம்னு சொன்னதுக்கு பேர் வச்சவன் வெள்ளைக்காரன். உனக்கு வெக்கமான இருந்தாக்க நீ பிராமண மதம்னு வைக்கணும். அவரும் பிராமணர் தான், இந்த மாடு பாப்பாத்தி தான். கவுத்து விட்டுச்சு, விஷயமே தெரியாமல் கவுத்துச்சு. அப்போ தான் தெரிஞ்சுது இந்த மாளுக்கு அடிப்படை ஞானமே அரசியலில் கிடையாதுன்னு. முதல்ல வடக்கில் ஒரே பாகிஸ்தானுங்கிற ஒரு எதிரி இருந்தது. இப்போ நாட்டை பிரித்து விட்டதன் மூலமாக அந்த பக்கம் ஒரு எதிரி பாகிஸ்தானு, இந்த பக்கம் பங்களாதேஷ்னு ஒரு எதிரின்னு ரெண்டு எதிரியை உருவாக்கிட்டு நல்லா இருந்தது. அதுதான் இன்னைக்கு நடந்தது. நடுமதியில் பங்களாதேஷ் நம்ம கொடுத்த தொந்தரவு மிக அதிகம்.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு வந்து பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கல. நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இவர்களுடைய தயவுல தான் ஆட்சி நடத்த வேண்டியது இருக்கும். ஸோ முன்ன மாதிரி பாஜக வந்து அந்த மதவாதம் சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும் அல்லது எதிர்ச்சி அதிகார போக்கோட சில விஷயங்கள் செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல சூழல்ல waqf வாரியம் வந்து மாற்றம் செய்யறதுக்கு சில பில்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார் இந்த விஷயம்?
ஐயா என்ன நான் தான் சொல்கிறேனே, பாம்பு வால் ஆட்டிக்கிட்டு இருக்கிற வால் மாத்திரம் ஆடிக்கிட்டு இருந்தால் கூட நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மயக்கம் போ, அது தலையில் அடிச்சுவிட்டு செத்து போச்சுன்னு கூட வால் ஆடிக்கிட்டு இருந்தால் கூட ஆபத்து. அதுதான் பாஜக. வால் ஆடிக்கிட்டு இருந்தால் கூட நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பேற்பட்ட விஷயம் மனித இன விரோதிங்க, மனித குலத்துக்கே விரோதி. சரி, அவங்க அதை கொண்டு வரட்டும். நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு அப்துல் வஹாப்பை போடுவோம். waqf வாரியத்துக்கு ஒரு கோவிந்தராஜ ஐயங்காரன் நீ போடலான்னாக்கா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு ஒரு அப்துல் வகாப்பை போடலாம்ல, இதே சட்டத்தை பயன்படுத்தலாம்ல. போடு, கொண்டா. திருப்பதி கோயிலுக்கும் போடலாம், ஒரு லாரன்ஸை போடலாம்.
இந்த சட்டத்தின் அடிப்படையில் கோர்ட்டுக்கு போய் சொல்லுவோம்ல, ஒரு முஸ்லீம் இதுக்கு வந்து மற்ற இவங்களும் மதக்காரர்களும் வரலான்னு ஒரு சட்டம் இருக்கும்போது ஒரு இந்து இதுக்கு என்ன ஏன் மற்ற மதத்துக்காரர்கள் வரக்கூடாது? அந்த சட்டத்தை காரணம் காட்டி போட முடியும்ல, கொண்டு வரட்டும் அந்த சட்டத்தை.
இல்லை சார், இந்த சட்டத்துல இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, இவ்வளோ நாள் வரைக்குமே வந்து வக்பு வாரியத்துல வந்து பெண்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ இந்த புதிய சட்டத்துல பெண்களையும் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சார். ஸோ அந்த மதத்துல வந்து பெண்களுக்கு உரிமையே இல்லாத போது நாங்க அந்த உரிமையை வாங்கி தரோம்னு சொல்லி பாஜக கிளைம் பண்றாங்க.
இவங்ககிட்ட யாரும் பெண்கள் வந்து கேட்டாங்களா? முஸ்லீம் பெண்கள் பர்தா போடக்கூடாது சட்டம் போட்டிருக்காரு உன் ஆட்சியில். முதல்ல அதை கொடு. அவங்க உடைய அந்த உடையை அணியக்கூடாதுன்னு சொல்ற, மாட்டுக்கறி திங்கக்கூடாதுன்னு சொல்ற, மாட்டுக்கறி ஏற்றுமதி பண்ணுறவன் ஆள் பாஜக ஆள் தான் மாட்டுக்கறி ஏற்றுமதி பண்ணி காசு வைப்பான். கொள்றதா வந்தான் எப்பவும் போல. இந்து மத இது பிரகாரம் மாட்டை கொண்டு தான் நம்ம வந்து இதை யாகமே வளர்த்தணும். கறி திங்கக்கூடாதுங்கிற, பர்தா போடக்கூடாதுங்கிற, நீ வந்து கோயிலுக்கு வந்து அவங்க வழிபடுற தலத்துக்கு பெண்களுக்கு உரிமையை கொடுக்குறியா? நீ முதல்ல திரௌபதி முர்முக்கு உரிமையை கொடு. அவங்கள நீ படுத்துகிற கேவலத்திலிருந்து முதல்ல அவங்கள நீ விடுதலை பண்ணு. நீ அவங்கள படுத்த அதை கேவலமா அந்த மாலும் எல்லாம் கேட்டுக்கிட்டு பேசாமல் உட்காந்துக்கிட்டு இதை பதவி கட்சி உட்காந்துக்கிட்டு. ராம்நாத் கோவில் ஒரு ஆம்பளை இருந்தாலும் ஒரு கொஞ்சம் ஒருத்தி பாப்பா அவன் கோயிலுக்குள்ளார வராது நிறுத்தி விட்டாங்க. முதல்ல அதை சரி பண்ணு. உன் கோயிலுக்குள்ளார உன் ஆளே வரக்கூடாதுன்னு நிறுத்தி போட்ட நீ என்னத்துக்கு waqf வாரியத்தில் போய் முஸ்லீம் இதில் இடத்துக்கு வாங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற? என்னை வந்து ஸ்ரீரங்கம் கோயில் கர்ப்பகிரகத்தில் விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணு. அதுக்கப்புறம் மசூதிக்கு போகிறத பற்றி பேசுகிறேன்.
இல்லை சார், இன்னொரு முக்கியமான அவங்க சொல்றது என்னன்னா, waqf வாரியம் நினைச்சா வந்து எந்த சொத்தையும் வந்து எங்களோட சொத்துன்னு கிளைம் பண்ணி அவங்க பேருக்கு எடுத்துக்கலாம். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல இந்து கோவில்கள் வந்து waqf வாரியத்தோடைய நிலத்திற்கு கீழே தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு சார் உண்மை?
கதை ரிவர்ஸ்.
ஓ,
கபாலி கோயில் இருக்குது இல்லையா?
ஆமா.
கபாலி கோயில் ஒரிஜினலாக எங்கே இருந்தது தெரியுமா? சாந்தோம் சர்ச் இருக்குது இல்லை, அங்கே இருந்து.
ஓ,
அங்கே தான் திருஞான சம்பந்தர்லாம் வந்து பாண்டது அந்த இடத்துல தான்.
ஓகே.
போர்ச்சுகீசியர்கள் படையெடுத்துக்கிட்டு வந்தபோது கபாலி கோயிலை டெமாலிஷ் பண்ணிட்டாங்க.
ஓ,
டெமாலிஷ் பண்ணி சாந்தோம் சர்ச் அங்கே கட்டிட்டாங்க.
ஓகே.
இந்த உடனே அங்கே இருந்த அந்த ஒரிஜினல் சேலை வந்து எங்கே இருக்கும்னாக்கா, கபாலி கோயிலுக்கு போனீங்கன்னா நவகிரகத்துக்கு பக்கத்தில் ஒரு லிங்கத்தை வந்து ஒரு மயில் வழிபடுற மாதிரி ஒரு இது இருக்கும். ஒரு சின்ன ஒரு நடமத கோயில் மாதிரி இருக்கும் உள்ள நவகிரகத்துக்கு பக்கத்தில் இருக்கும். அதுதான் ஒரிஜினல் கபாலி. இப்போ இருக்கிறதெல்லாம் இவனுங்க வந்து ஒரு 300-400 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்சது தான் அது.
என்னங்க இது? அந்த அந்த இடத்தை யார் கொடுத்தான்னா ஆற்காடு நவாப்.
ஓ,
எங்க நிலத்தில் நீங்க கட்டிங்க அப்படின்னா. இன்னைக்கும் அந்த மயிலாப்பூர் தெப்ப குளம் ஆற்காடு நவாபு கிட்ட தான் இருக்கு.
ஓகே.
அவங்க அனுமதிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தசாரதி கோயில், பார்த்தசாரதி கோயில் தெப்ப குளமும் ஆற்காடு நவாபு கிட்ட தான் இருக்கு.
திருவல்லிக்கேணியில இருக்குது.
ஆமா, அதுவும் அவங்க கிட்ட தான் இருக்குது. அவங்க வந்து நீ உங்க மத நீங்க உங்க மதத்தை நீங்க கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க புண்ணியம் தாங்க இது.
நீங்க சொல்லி சென்னையில மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்கும் இதே நிலைமை தான்
பெங்கால் வரையிலும் அவங்களுடைய ஆட்சிங்க. ஆற்காடு நவாப் எங்க போய் தோக்குறான் தெரியுமில்ல? பிளாசி யுத்தத்துல வந்து சிராஜ் யுத்தம்லாம் அவங்களுக்கு நடந்த சண்டையில் பிளாசி யுத்தத்துல தோக்கடிச்ச பிறகுதான் ஆங்கிலேயர்கள் வந்து இந்த நாட்டில் வந்து அரசாள்றதுக்கு வர்றாங்க. அது உள்ள வியாபாரத்தில் தான் இருந்தாங்க. முகமது அலி சிராஜ் உத்தௌலா சண்டை மாத்திரம் நடக்காம இருந்தாக்கா ஆற்காடு நவாப்களை ஒன்றும் நம்ம பண்ணியிருக்க முடியாது. தேசிகராஜன் ஒருத்தன் தான் எதிர்த்து நின்னான், அவனே காலி பண்ணிட்டான். முகலாயர்களை எதிர்த்து நின்ன ஒரே இது வந்து தேசிங்கு தான். வடநாட்டில் தான் அந்த பிரச்சனையே இல்லையா. நீ தான் ராஜா ஆகிட்டியா, என் தங்கச்சி கிட்டிக்கிறியான்னு போய் கொடுத்துட்டானுங்க. ஜோதிபாயை கல்யாணம் பண்ணிட்டு உன் மச்சான் எனக்கு ஒரு பதவி கொடு, ஒரு மந்திரி வாங்கிட்டான் பீர்பா இது தோடர்மால். இப்படி தான் அவனுங்க இருந்தானுங்க. என்ன போராடினானுங்க? எதிர்த்து போராடினது தென்னாடு தான். முகலாயர்களை எதிர்த்து போராடினது சரி, வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போராடினது சரி. வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போராடினது தமிழ்நாட்டில் உங்களுக்கே தெரியும். வேலு நாச்சியார், மருதபாண்டியர், பூலித்தேவன், கட்டபொம்மன் இவங்கெல்லாம் தான் பண்ணாங்க. ஆந்திராவில் வந்து கர்நாடகாவில் வந்து கிட்டூர் சின்னம்மா, அல்லு சீதாராமராஜு
ஆந்திரால.
ஆந்திராவில். வடநாட்டில் யாரு? திருப்பி திருப்பி ஜான்சிக்கிறீங்க, ஒரு 20 பேரை கொண்டு போய் செத்து போயிட்டா, அவ்வளோதான் அவங்க நடந்து பண்ண.
அப்போ தமிழ்நாட்டுல வந்து இந்த கோவில்கள் வந்து பல இஸ்லாமிய மன்னர்கள் கொடுத்தது.
இஸ்லாமியர்துங்க, இஸ்லாமிய மன்னர்கள் அவங்க தான் கொடுத்தாங்க. இன்னைக்கு அறுபடை வீடுகளில் ஒன்றா இருக்குது திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் ஒரு மசூதி, மேலே இருக்கிறது மசூதி, கீழே தான் உங்களுக்கு திருப்பரங்குன்றம் கோயில் இருக்குது.
ஓகே.
அவங்க கிட்ட இருந்து நம்ம கேட்டு வாங்கிக்கிட்டோம். நரசிம்ம பல்லவன் காலத்திலேயே கிறிஸ்தவ மதமும் வந்துடுது, இஸ்லாம் மதமும் வந்துடுது. கல்வெட்டுகளில் சொல்றாங்களே, புதிதாக வந்திருக்கும் ஒரு மதம் வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஏங்க, எங்கேயோ இருந்த ஜீசஸ் தேடி பிடிச்சி ஒரு தன்னுடைய 12 சிஷ்யர்கள் ஒருத்தரான தாமஸை தென்னாட்டுக்கு அனுப்புறாருன்னா நம்ம எவ்வளோ பாப்புலராக இருந்திருக்கோம். இன்றைக்கும் போய் பாருங்க, பரங்கிமலைக்கு போங்க, தாமஸ் எப்படி கொல்லப்பட்டார்னு அங்கே சிலை இருக்கும்.
சரி, இப்போ இந்த விவகாரம்
உச்சி குடுமி வச்ச ஒரு ஐயர் தாமஸ் ப்ரீச் பண்ணிட்டு போய் முதுகுல கை ஈட்டியில் குத்திக்கிட்டு இருக்கிற சிலை இருக்கும்.
ஓ, அவங்களுக்கே இந்த நிலைமை
போய் பாருங்க, போய் பாருங்க. இதுதான் இந்து மதம் வந்த வழி. இவங்க சனாதன மதம், இந்து மதம்னு ஒன்று கிடையாது. இந்து மதங்கிற பேர் இந்திய, முதல்ல அதை சொல்லுங்க. இந்து கோயிலுங்கிறாங்களே, இந்துங்கிற பேர் யார் கொடுத்தா? வேதங்கள்ல இருக்குதா இந்துன்னு? பிராமண மதம் தான் இது பேர். இந்து மதம்னு சொன்னதுக்கு பேர் வச்சவன் வெள்ளைக்காரன். உனக்கு வெக்கமான இருந்தாக்க நீ பிராமண மதம்னு வைக்கணும்.
இல்லை. அவங்க சொல்லுங்க சிந்து நதிக்கு இந்த பக்கம் இருக்கிறதுனால இந்து.
இந்தியாவில் பயன்படுத்தப்படுகின்ற மதம்ங்கிறதுனால வெள்ளைக்காரன் வந்து 200 வருஷத்துக்கு முன்னாடி வச்ச பேருங்க இந்து மதம். ரிக்வேதத்தில் வந்து இது பிராமண மதம் தான் இது பேர். அதை சொன்னால் ஒரு ஜாதி பேரா போயிட்டு சொல்லிட்டு மறைச்சிக்கிட்டு சுத்துறானுங்க.
சரி, இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுகவும் எதிர்க்கிறாங்க, அதிமுகவும் இந்த விஷயத்துல வந்து எதிர்க்கிறாங்க சார். இது எப்படி பாக்குறீங்க இந்த விவகாரத்தை?
இதுல தென்னாடு வந்து நம்ம வந்து இந்து முஸ்லீம் கலவரமோ கிறிஸ்தவ கலவரமோ இதெல்லாம் நான் தென்னாட்டில் கிடையாதுங்க. நம்மெல்லாம் ஒன்றா வாழ்ந்தவங்க. யாது ஊரே யாவரும் கிளையர்னு சொன்னவங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னவனுங்க. நம்ம சனாதன தர்மத்தை நம்ம ஏற்றுக்கலைங்க. வந்தேரி ஆரிய வந்தேரி தான் அதை பண்ணிட்டு இருக்கிறான். இங்க வந்து பிரிக்கணும்னு பார்க்கறான். ஏமாந்துட்டாங்க முதல் ரெண்டு தடவை. என்ன எலெக்ஷன் கமிஷன் வந்து நம்ம கட்டுக்குள்ளார வச்சோம்னாக்கா இந்த தடவை வந்துருப்பாரா மோடி?
சார், இன்னொரு கேள்வி இருக்கு சார். இப்போ இந்த தேர்தலை நம்ம பார்க்கும்பொழுது ஆளும் கட்சி கூட்டணிக்கும் எதிர்கட்சி கூட்டணிக்கும் ஒரு 60 இடங்கள் தான் வித்தியாசம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு சமபலத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா எதிர்கட்சிகளுடைய அணுகுமுறை வந்து பாஜக ஆளும் கட்சி எப்படி விமர்சிக்கிறாங்கன்னா, நீங்க வந்து நாடாளுமன்றத்தை நடத்த விடல, நாட்டை ஸ்தம்பிச்சு அது மூலமா வந்து நாட்டை சீர்குலைக்க பாக்குறீங்கன்னு அமித்ஷா மாதிரியான ஆட்கள்லாம் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
கரெக்டு தான். நாடுங்கிறது வந்து அமித்ஷா பொறுத்தவரை தான் அவர் என்ன பேச விடாம பண்ற, என்னத்தை பண்ண முடியும்?
இல்லை சார், ஆட்சி கவிழுதுன்னும் பொழுது நாட்டுக்கு அது கண்டிப்பா ஒரு பேர் இழப்பு தானே,
ஆட்சி 13 நாளில் வந்து ஜெயலலிதா வாஜ்பாய் அரசாங்கத்தை கவுத்து போது நாடு கவுந்து போச்சா?
ஒரு பொருளாதார இழப்புன்னு நடக்கும்.
இல்லை கேட்குறேன். ஒரு 13 நாளில் மறு நாடாளுமன்ற தேர்தலில் கொண்டு வந்துச்சுல்ல அந்த அம்மா. இன்னைக்கு யாரும் அதை பேச மாட்டீங்களா? உங்காள் தானே, அவரும் பிராமணர் தான், இந்த மாடு பாப்பாத்தி தான். கவுத்து விட்டுச்சு, விஷயமே தெரியாமல் கவுத்துச்சு. அப்போ தான் தெரிஞ்சுது இந்த மாளுக்கு அடிப்படை ஞானமே அரசியலில் கிடையாதுன்னு. ஒரே நிமிஷத்தில் வாஜ்பாய் வந்து என்னால் ஆட்சி நடத்த முடியாது, இவங்களை நம்பிட்டு நான் ஆட்சி நடத்துறதுன்னு சொல்லி ராஜினாமா போட்டு போயிட்டார். 13 நாளில் 30 நாள் கூட ஆகலைங்க மந்திரி சபா அமைச்சு. 30 நாள் கூட பதவி ஏற்று 30 நாள் கூட ஆகல, கவுந்துச்சு. அடுத்த எலெக்ஷன் வந்தது இல்லை. இதெல்லாம் பத்திரமா மூடி மறைச்சிருவீங்களே.
ஆனா சார், இப்போ எதிர்கட்சிகள் இப்போ குறிப்பா ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஏதோ ஒரு படம் காமிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது அங்க இருக்கக்கூடிய லோக்சபாவில் வந்து பாத்தீங்கன்னா சபாநாயகரும் சரி அல்லது கேமராவும் சரி திடீர் திப்புன்னு வந்து காட்டுறதா இருக்கட்டும்.
கேமரா எடுத்துடுறானே, நடுக்கிறானே, அதுல தெரியல. நாடு ஸ்தம்பிக்கல, இவங்க ஸ்தம்பிக்கிறாங்க. ஒரே ஒரு வரி சொன்னாரு, அன்னைக்கு ஓம் பிர்லா மூஞ்ச பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு எதிர்கட்சி தலைவங்கிற முறையில் என் மேலே 60 வழக்குகள், 2 வருஷம் கடுங்காவல் தண்டனை, ஏன்னா அமலாக்கத்துறை வந்து 55 மணி நேரம் என்னை விசாரணை, இவ்வளவும் பண்ண நீ. ஓம் பிர்லா முழிக்கிறாரு, ஒருவேளை நாம் எதிர்கட்சி ஆனோம்னா இதெல்லாம் நமக்கு நடக்குமோ, ஐயோ நம்ம என்னடா ஆகுறது, பயம் வந்துருச்சு. அடுத்தது வந்து உங்கள் தலைக்கு மேலே கத்தி ரொம்ப கிட்ட வந்துருச்சுங்க. பங்களாதேஷில் ஒரு நடந்த ஒரு புரட்சியை பாருங்க, இது பூராவும் இங்கே இருக்குது. வடநாட்டுக்காரர்கள் புரட்சி பண்ண மாட்டார்கள், பண்ணா தென்னாட்டிலேருந்து வந்தால் தான் உண்டு. அந்த தைரியத்தை தான் நீ இருக்கிற. என்னைக்கா ஒரு நாள் வடநாட்டுக்காரருங்க சொரணை வந்து எதாவது பண்ணிவிட்டான்னு மாட்டோம்.
இல்ல, பெங்காலிஸும் பங்களாதேஷ்ல இருக்கவும் நம்ம மக்கள் மாதிரி தானே அவங்களும்.
நம்ம வங்காளிகள் வந்து அவங்கள வந்து உசுப்பி விட்டது இந்திரா காந்தி. பாகிஸ்தானை வந்து ரெண்டாக உடைச்சாக்கா நமக்கு நல்லதுன்னு நினச்சது, ராஜதந்திரமாக பண்ணுறதா நினச்சிட்டு பண்ணுச்சு. மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் இருந்தது. நடுமத்தியில் ஏறத்தாழ ஒரு 1000 மைலுக்கு இந்தியா நடுமத்தில் இருந்தது. பூகோள ரீதியாக அந்த நாடு ஒன்றா இருக்கிறது ரொம்ப கஷ்டம்னா அதே மாதிரி தான் எதிர்பார்த்த மாதிரி வங்காளிகளுக்கு வந்து பல பஞ்சாப் சேர்ந்த மேற்கு பாகிஸ்தான் வளர்ந்துக்கிட்டே போச்சு, தெற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் வளரவே இல்லை. அதில் வந்து தான் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் ஒரு போராட்டத்தை இந்த அம்மா கிரியேட் பண்ணி நாட்டை பிரிச்சுது. அப்போ ராஜாஜி சொன்னார், அவர் தான் புத்திசாலிங்கிறதுக்காக தான் அவர் அடையாளம். முதல்ல வடக்கில் ஒரே பாகிஸ்தானுங்கிற ஒரு எதிரி இருந்தது. இப்போ நாட்டை பிரித்து விட்டதன் மூலமாக அந்த பக்கம் ஒரு எதிரி பாகிஸ்தானும், இந்த பக்கம் பங்களாதேஷ்னு ஒரு எதிரின்னு 2 எதிரியை உருவாக்கிட்டு நல்லா இருந்ததுன்னாரு. அதுதான் இன்றைக்கி நடந்தது. நடுமதியில் பங்களாதேஷ் நம்ம கொடுத்த தொந்தரவு மிக அதிகம். சைனாவோட சேர்ந்து நம்மளை ஆட்டம் காட்டினாங்க.
ஆனா சார், இப்பவுமே நிறைய எதிர்கட்சிகள் சொல்றது என்னன்னா, பங்களாதேஷ் மாதிரி கண்டிப்பா இந்தியால நடக்கும் நடக்கும்னு சொல்லி ஒரு பயமுறுத்துறாங்களா?
அது மோடிக்கே தெரியுமே, இதெல்லாம் நடந்துடக்கூடாதுங்கிறது, நடந்தாக்க எங்கே போகிறதுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி ஒரு விஜய் மல்லையாவை வந்து ஜெனிவாவிலேயே உட்கார வச்சுருக்காங்க, சுவிட்சர்லாண்ட்லேயே உட்கார வச்சுருக்காங்க.
ஓ,
நாங்கள் தப்பிச்சு வந்து அங்கே வீடெல்லாம் ரெடி பண்ணி வைங்க.
இல்ல அந்த மாதிரி ஒரு நிலைமை இது வரைக்கும் வந்தது இல்லைல்ல
வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இராணுவ புரட்சி இங்கே வராதுன்னு சொல்கிறாங்க, ஏன் வரக்கூடாதுங்கிறது இப்போ ஒரு கேள்வி.
சார். இப்போ அதே மாதிரி இந்த லோக்சபா பத்தி பேசும்பொழுது இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராஜ்யசபாவில் வந்து ஜெயா பச்சன் அவர்கள் பேசும் பொழுது ஜெகதீப் டங்கர் வந்து சொல்றாரு, கூப்பிடும் போது அவங்கள ஜெயா அமிதாப் பச்சன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
ஏன்னா
அதுக்கு அவங்க கடும் கண்டனத்தை தெரிவிச்சாங்க. நான் வந்து ஒரு இண்டிவிஜுவல் பர்சன், ஒரு சமாஜ்வாடி கட்சியிலேருந்து வரக்கூடிய உறுப்பினர், என்னைய வந்து நீங்க நடிகை அப்படின்ற மாதிரியும் இல்லை என்னுடைய கணவர் பேரோட சொல்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த போக்கு எப்படி பாக்குறீங்க சார்?
தெரியல, இப்படியே பேசுனாங்க, அவங்க ஜாக்கிரதையாக இருக்கும்னு தெரியுது.
ஆமா,
புருஷன் பேரை சொன்னால் கூட கோச்சுக்குவாங்க தெரியுது, என்னன்னு தெரியல, அதான் அவங்கள தான் கேட்கணும். இதுதான் பிரச்சனை. அதில் விசித்திரமாக இருக்குது. புருஷன் பேரை சொல்லக்கூடாதுன்னு ஒரு பொண்டாட்டி சொன்னால் நம்ம என்ன பண்ணுறது? எனக்கு இன்னும் புரியல. வேற ஏதோ காரணம்னு நினச்சேன். நடிகைங்கிறது இல்லைங்கிறாங்களா அவங்க?
இல்ல, அப்படி கிடையாது. அவங்க வந்து எந்திரிக்கும் பொழுது ஜெயா பச்சன்றதான் அவங்க அபிஷியல் நேமா இருக்கும் பொழுது அவர் கூப்பிடும்போது ஹஸ்பண்டோட பேர் கூப்பிடும்போது நீங்க இந்த நடிகையுடைய பொண்டாட்டி அப்படின்றத இவங்க மறைமுகமா குறிப்பிடுறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல பச்சன் அவங்க ஃபேமிலி பேர் சார்.
அந்த பச்சன்ற பேர் யாரு? அதான் அப்புறம் அப்போ புருஷன் பேரை சேர்த்து சொல்லக்கூடாதா? அது அவ்வளோ கேவலமா? இப்படி அவங்க நினைப்பாங்கன்னு அவர் நினச்சி பார்த்துருப்பாரு. புருஷன் பேரோட சேர்த்து சொன்னால் கேவலம்னு ஒருத்தர் நினச்சாக்க அது அவர் மேலே நான் தப்பு சொல்ல மாட்டேன்.